ஆனா மத்த சீசன்கள்ல மாதிரி இந்த சீசன்ல இவங்க அன்பார்ச்சுனேட்டா தன்னை தானே எலிமினேட் செஞ்சிருக்காங்களாமே. விஜய் டிவில லாஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆன பிக் பாஸ் சீசன் 9ல வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர், இயக்குனர் பிரவீன் காந்தி, விஜய் பாரு அப்படின்னு கிட்டத்தட்ட 20 போட்டியாளர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அவங்க எல்லாருமே கலந்துகிட்ட உடனே பல தரப்புல இருந்தும் பல கருத்துக்கள் வெளியாச்சு. இந்த நிகழ்ச்சிக்குள்ள யாரெல்லாம் வர்றது அப்படிங்கிற ஒரு விவஸ்தையே இல்லாம போயிடுச்சு. நிகழ்ச்சியோட தரம் குறைஞ்சிருச்சோ அப்படிங்கிற மாதிரியும் சில பேரு ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மத்த சீசன்களை விட இந்த சீசன் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும், டாஸ்க் எல்லாமே ரொம்ப டஃபா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அந்த வகையில டாஸ்க்களுமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாமினேஷன் ஆன ஃபர்ஸ்ட் வீக்கே இந்தந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாமே வெளியில போயிருவாங்க அப்படின்னு சிலருடைய பேருமே அடிபட்டுட்டு இருந்தது. அதுல போட்டியாளர் நந்தினி அப்படிங்கிறவங்க வாலண்டியராவே வெளியில வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வெளிவந்துட்டு இருக்கு. நந்தினி அவங்கள பொறுத்த வரைக்கும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனதுல இருந்தே ஒரு விதமான அப்செட் மூட்லயே இருந்ததா தெரியுது. சின்ன வயசுல இருந்தே பெற்றோரை இழந்த நந்தினி அவங்க பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சொல்லி அழுதது, அது சக போட்டியாளரான கனி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுனது, இது எல்லாத்தையுமே பார்த்திருப்போம். நிகழ்ச்சி தொடங்கி ஒரு வாரமாகியும் சக போட்டியாளர்கள் கூட மிங்கிள் ஆகாம நந்தினி இருந்ததே மிக முக்கிய காரணம் அப்படிங்கறதுனாலையும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அவங்க செட் ஆகாதனாலையும் அவங்கள வெளியேற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான காரணமும் சொல்லப்படுது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறத கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி போட்டியாளர் கனி அவங்க சமையல் இடத்துல மட்டுமே அதிகமா இருக்காங்க, வேற எந்த வேலைகள்லையும் எந்த விஷயத்திலயுமே அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படிங்கறதுனால அவங்கள பிக் பாஸே நேரடியா நீங்க நல்லா சமைப்பீங்கன்னு தெரியும், ஆனா இந்த ஷோல சமையல் மட்டும் பத்தாது, இன்னும் சில விஷயங்கள்ல நீங்க நல்லா தெரிய ஆரம்பிக்கணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணுனதாகவும் சொல்லப்படுது.